ஹை வியூவர்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Denon A V R X four two double zero அப்படிங்கிற மாடலில் வந்து என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குது, ஏம்ப் அசைனில் வந்து எத்தனை ஸ்பீக்கர் அவுட்புட் கொடுக்குது, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Denon four two double zero ஃபுல்லாக நான் தரவாக செக் பண்ணிட்டேன். அதில் வந்து seven point two channel, nine point two channel இருக்குது. லெவன் சேனல் வரலும் நம்ம இன்க்ரீஸ் போட்டுக்கலாம். டூ அடிஷ்னலாக ஒரு ரெண்டு ரெண்டு சேனல் ஏம்ப் போட்டுட்டு நம்ம வந்து லெவன் பாயிண்ட் டூ சேனல் வரலும் நம்ம அப்டேட் பண்ணிக்கலாம். மேலே ஒரு சீலிங்கில் நாலு ஸ்பீக்கர் போட்டு ஸ்பீக்கர் போட்டுக்கலாம். ஹைட் ஸ்பீக்கர் வேணும்னா ஹைட் ஸ்பீக்கர் ரெண்டு போட்டுக்கலாம். இல்லைன்னா அட்மாஸ் அட்மாஸ் ஸ்பீக்கர் போனாலும் அட்மாஸ் ஸ்பீக்கர் போட்டு நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். இன்றைக்கி அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த DENON ஃபோர் டூ டபுள் ஜீரோட ஸ்பெசிஃபிகேஷன் வந்து வேற ஒரு வீடியோவில் போட்டு சொல்லியிருக்கேன் நான். அதை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து லிங்கை போடுறேன், பார்த்துக்குங்க. ஏன்னா வீடியோ ரொம்ப பெரிய வீடியோ ஆயிரும், அதனால தான் நான் வந்து இதில் தெரிய மாதிரி சொல்லலை. நான் ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்த்து ஒரு தடவை நீங்கள் விசிட் பண்ணிக்கங்க. ஏன் அசைனில் வந்து எத்தனை ஸ்பீக்கர் அவுட்புட் கொடுக்குது, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஆடிசி செட்டப் நான் வந்து இது ஆடிசி செட்டப்பு இப்போ ஸ்டார்ட் பண்ண சொல்லி காமிக்குது. என்னென்னா நான் வந்து இப்போ ஆடிசி மைக் செட்டப் நான் பண்ணவே இல்லை, அதனால் நான் ஸ்டார்ட் கொடுக்கல, பேக் போயிடுறேன். மேனுவல் செட்டப் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஏன் இப்போ அசைன் இருக்கிறதுல என்னென்ன செட்டிங் இருக்குன்னு பார்ப்போம். இப்போ நான் வந்து seven point two one seven point one channel வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், ஃப்ளோர் வந்து five channel and surround back, S B அப்படிங்கிறது சரௌண்டு பேக்கு. இப்போ ஹைட் சேனல் நம்ம வைக்கணும் அப்படின்னா ஹைட் ஸ்பீக்கர் வைக்கணும்னா ஏதாவது ஒன்று வச்சுக்கலாம். டூ சேனல் வச்சுக்கலாம் ஹைட் ஸ்பீக்கரில். இல்லை ஹைட் ஸ்பீக்கர் வேண்டாம் அப்படின்னா பாருங்கள், ஹைட் ஸ்பீக்கர் வேண்டாம்னா நம்ம டால்பி அட்மாஸில் ரெண்டு ஸ்பீக்கர் வச்சுக்கலாம், ரெண்டு வச்சுக்கலாம். இது வந்து டால்பி ஸ்பீக்கரில் வந்து ஃப்ரண்ட் டால்பி வேணுமா இல்லை சரௌண்டு பேக்கு சரௌண்டு டால்பி வேணுமா அப்படிங்கிறது நம்ம நம்மளோட சாய்ஸ் தான், செட் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா செவன் சேனலில் வந்து ஃபைவ் சேனல் ஃபைவ் சேனலும் போட்டு கனெக்ஷன் கொடுத்துருக்கேன். சரௌண்டு பேக்கு ஃப்ரண்ட் வைடு. எத்தனை சே மொத்தம் எத்தனை ஸ்பீக்கர்ஸ் அவுட் கொடுக்குது? அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது. இது வந்து பத்து, பதினொன்று, பதினொரு சேனல் வந்து ஸ்பீக்கர் அவுட் இருக்கிற டெர்மினல் ஃபுல்லாக ஸ்பீக்கர் அவுட்டு கொடுத்துட்டு இருக்கு DENON. இப்போ அதோட வியூ டெர்மினல் சில டெர்மினலில் நம்ம பார்த்துருவோம். டெர்மினலில் வந்து என்னென்ன ஸ்பீக்கர் அவுட் கொடுக்குதுன்னு நம்ம பார்ப்போம்.
இந்த செவன் பாயிண்ட் ஒன்று சேனல்லையே லெவன் சேனல் வந்து அவுட் கொடுக்குது. ஒரு லெவன் சேனலுக்கு உண்டான ஒரு ஏவிஆர்ல இருக்கிற ஒரு ஃபியூச்சர் வந்து இந்த செவன் பாயிண்ட் ஒன்னுலேயே இவ்வளோ ஃபியூச்சர் ஸ்பீக்கர் அவுட்டே கொடுத்துடலாம். நீங்கள் இந்த ஆப்ஷன் வச்சீங்கன்னா செவன் பாயிண்ட் ஒன்றில் வச்சுட்டு இந்த மூணையும் வச்சுட்டு ஹைட் ஹைட் ஸ்பீக்கர் ரெண்டு கொடுத்துட்டீங்கன்னா ஃப்ரண்ட் ஹைட் வந்து ஸ்பீக்கர் அவுட் அவனே கொடுத்துடலாம். Front left right speaker out எல்லாமே ஸ்பீக்கர் அவுட் வந்துருது. மொத்தம் லெவன் சேனல் வந்து லெவன் பாயிண்ட் டூ சேனல் வந்து கொடுத்துருது. லெவன் சேனல் ஸ்பீக்கர் அவுட் கொடுக்குறான். ரெண்டு சப்வூஃபர் வந்து சப்வூஃபர் இதுவும் இந்த ஸ்பீ சப்வூஃபருக்கு ப்ரீ அவுட் கொடுத்துட்றாங்க. அப்போ ஒருவேளை நம்ம ஜோன் டூ ஜோன் த்ரீ நம்ம கனெக்ட் பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து ப்ரீ அவுட் எடுத்து zone two zone three pre out எடுத்து நம்ம வேற ஏதாவது டவர் வேற ரூம்ல நம்ம பாட்டு கேட்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து வேற ரூமுக்கு zone two zone three pre அவுட்டில் கொடுத்துக்கலாம். இப்போ ஹைட் கொடுக்காம டால்பி டால்பி ஸ்பீக்கர் கொடுக்கணும் அப்படின்னா டால்பி ஃப்ரண்ட் டால்பி கூட நம்ம கொடுத்துக்கலாம். அதான் ஃப்ரண்ட் டால்பியே மாற்றிக்கலாம். நான் வந்து ஹைட் சேனல் கொடுத்துருக்கேன், ஹைட்டு கொடுத்துட்டேன் ரெண்டு. அடுத்து வந்து five point one plus zone டூக்கு இருக்குது. இப்போ நம்ம வேறு ஒரு ஜோன் டூவில் வந்து நம்ம ஒரு ஆடியோஸ் கேட்கணும் அப்படின்னா ஜோன் டூக்கு அவுட்புட் எடுத்து அங்கே கொடுத்துக்கலாம், வேறு ஒரு ரூம் கொடுத்துக்கலாம் நம்ம. இப்போ ஜோன் டூக்கு கொடுத்தோம்னா அதோட டெர்மினல் எங்கே போ எப்படின்னு காமி பார்ப்போம். இப்போ பாருங்கள், five front right, front left, சர centre, surround right, surround left. Zone டூக்கு வந்து ஸ்பீக்கர் அவுட் கொடுத்துட்டான், அவனே கொடுத்துட்டான். கடைசி ரெண்டு தெரியுதுங்களா உங்களுக்கு? இது வந்து ஜோன் டூக்கு வந்து வந்துருச்சு. ஜோன் டூ ரைட்டு லெஃப்ட்டு. வேறு ரூம்னா நம்ம இதை வந்து அப்படியே கொடுத்துக்கலாம். பேக் போயிடுவோம். இது zone two and three mono. இது பையாம்பிங் பண்ணுறதுனால பையாம்பிங் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் டவரில் பையாம்பிங் பையாம்பிங் ஆப்ஷன் இருந்துச்சு, அங்கே இருக்கிற ஒரு கெப்பபிலிட்டி இருக்கிற ஒரு டவர் நம்ம வச்சுருக்கோம் அப்படின்னா பையாம்பிங் பண்ணிக்கலாம். அதுக்குண்டான ஆப்ஷன் இது. அடுத்து வந்து seven point two channel, two channel front extra நம்ம போட்டுக்கலாம். அதோட டெர் வியூ டெர்மினல் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது வந்து லே அவுட் வந்து ஃபைவ் சேனல் ஃபைவ் சேனல் வந்து ஃபைவ் சேனல் ஃப்ளோரில் ஃப்ளோரில் ஃபைவ் சேனல் இருக்குது. இது வந்து சரௌண்ட் பேக்கு. வியூ டெர்மினல் வந்து எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். Front right left centre surround right surround left surround back left கொடுக்குறான். அந்த எக்ஸ்ட்ரா ரெண்டு ஃப்ரண்ட்டை வந்து எக்ஸ்ட்ரா ரெண்டு ஃப்ரண்ட் சேனல்ஸ் வந்து இங்கே கொடுத்துட்றான். மேலே அவனே ஸ்பீக்கர் அவுட் கொடுக்குறான். இப்போ பாருங்க எவ்வளோ சேனல்ஸ் ஆயிடுச்சுன்னு பாருங்க. நைன் சேனல் ஆயிடுச்சு. நைன் சேனல் வந்து ஆகுது. நெக்ஸ்ட் வந்து நெக்ஸ்ட் என்ன இருக்குன்னு பார்ப்போம்.
அடுத்தது five point one channel plus front B. Front பிங்கிறது என்னன்னு நம்ம இப்போ பி டெர்மினலில் பார்ப்போம். ஃபைவ் பாயிண்ட் ஒன்று அப்படின்னாவே உங்களுக்கு தெரியும், front right, front left, centre, surround right, surround left. Front B அப்படிங்கிறது front right, front left, extra ரெண்டு ஃப்ரண்ட் வந்து நம்ம வச்சுக்கலாம். ஹெவியான நம்ம ஃப்ரண்ட் வந்து ஹெவியான சவுண்ட் வேணும் அப்படிங்கிறவன் ஃப்ரண்ட் பியில் நம்ம இங்கே வச்சுக்கலாம், ரெண்டு எக்ஸ்ட்ரா நம்ம ஸ்பீக்கர் போட்டு. அடுத்து நெக்ஸ்ட் பார்ப்போம், நெக்ஸ்ட் என்ன ஆப்ஷன் இருக்குது அப்படின்னு. Nine nine point one channel, nine point one சேனலில் இதை பாருங்க, ஃபைவ் சேனல் கொடுத்து அண்டு சரௌண்ட் பேக்கும் கொடுத்துக்கலாம். ஃப்ரண்ட் வைடு, ஃப்ரண்ட் வைடுங்கிறது என்னன்னா இந்த ரெண்டும். சரௌண்ட் பேக் பாருங்க, சரௌண்ட் பேக் வந்து இந்த இது வந்து சரௌண்ட் பேக் ரெண்டுமே, இதுவும் பேக்ல அந்த இதுவும். ஃப்ரண்ட் வைடு, ஃப்ரண்ட் வைடுங்கிறது இந்த ரெண்டும், இது ஒன்று, இது ஒன்று, ஃப்ரண்ட் வைடு. இப்போ ஃப்ரண்ட் ஃப்ரண்டோட வேல்யூ கம்மியாக இருக்குது அப்படிங்கிற ஃபீல் பண்ணுறவங்களுக்கு ஃப்ரண்ட் வைடு வச்சுக்கலாம், கொஞ்சம் ஹெவியாக இருக்கும், சவுண்ட் ஹெவியாக இருக்கும். ஃபைவ் சேனல் மட்டும்னா ஃபைவ் சேனல் வந்து ஒரு ஆயிடுச்சு உங்களுக்கு, ஃபைவ் சேனல் மட்டும் வச்சுக்கலாம். இது வந்து சரௌண்ட் பேக்கும் வேணும் எனக்கு, ஃபைவ் சேனலும் வச்சு எனக்கு ஃபைவ் சேனல் வச்சுருக்கோம், ஃபைவ் சேனலும் வச்சுட்டு சரௌண்ட் பேக்கும் வச்சுட்டு ஃப்ரண்ட் வைடும் வைக்கிறனாலும் வச்சுக்கலாம். ஆனால் ஃப்ரண்ட் இது வந்து ப்ரீ அவுட் கொடுத்துட்டான். ப்ரீ அவுட் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா ரெண்டு ஆம்ப் போடுற மாதிரி இருக்கும். அப்படி நீங்கள் வச்சீங்கன்னா இந்த ஆப்ஷன் நீங்கள் வச்சீங்கன்னா ரெண்டு எக்ஸ்ட்ரா ஆம்ப் போட்டு நீங்கள் கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து ஹைட் ஸ்பீக்கர் பார்ப்போம். ஹைட்டில் ஹைட் ஸ்பீக்கர் நான் கொடுத்துருக்கு, நம்ம வந்து தேவையான வச்சுக்கலாம். இப்போ ஃபோர் சேனல் கொடுத்துட்டோம் அப்படின்னா பாருங்க, ரெண்டு வந்து டாப் ஸ்பீக்கர் வந்து நம்ம கொடுத்துக்கலாம். ப்ரீ அவுட் அவனே கொடுத்துட்றான். ஒன்று மட்டும் ப்ரீ அவுட் வந்து டாப் மிடில், டாப் மிடில்ங்கிறது நடுவில் ரூமோட ஃப்ரண்ட், இது வந்து ஃப்ரண்ட்டு, இங்கே வந்து பேக் வந்துடும், இந்த இடத்துல பேக் வரும் இல்லைங்களா. இது வந்து டாப் மிடில் வரும். இது வந்து ப்ரீ அவுட், ரெண்டு வந்து ப்ரீ அவுட் கொடுத்துக்கலாம். இப்போ மொத்தம் எத்தனை சேனல் ஆச்சுன்னு பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று, லெவன் சேனல் வந்து ஒர்க் ஆகிட்டு இருக்கு. நைன் நைன் பாயிண்ட் ஒன்றில் வந்து லெவன் சேனல் அவர் கொடுக்குறான். ரெண்டு வந்து நம்ம வந்து இன்னும் ரெண்டு எக்ஸ்ட்ரா ப்ரீ அவுட்ல ரெண்டு வந்து ஹைட் ஸ்பீக்கர் நம்ம வந்து டாப் மிடில் வந்து போட்டுக்கலாம். இப்போ தேர்ட்டீன் சேனல் ஆயிடுச்சு. நம்ம இது வந்து ஃபோர் சேனல் இன்னொன்று நோட் பண்ணிக்கோங்க. இப்போ ஹைட் ஸ்பீக்கர் நம்ம நாலு சேனல் நாலு இது போட்டுட்டோம் அப்படின்னா டால்பி சரௌண்டு அதை வந்து ஆன் பண்ண முடியாது. இப்போ ரெண்டு வச்சுட்டோம் அப்படின்னா, ரெண்டு வந்து நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா ஹைட்டு ஹைட் ஸ்பீக்கரில் ஃப்ரண்ட் ஹைட் வந்து இங்கே வந்துருச்சு, அதை ப்ரீ அவுட்டாக கொடுத்துட்றோம். அப்புறம் டால்பி சரௌண்ட் பேக் சரௌண்ட் வந்து சரௌண்ட் வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணணும்னு கேட்கலாம். லே அவுட் பார்த்தோம்னா ஃப்ரண்ட் டால்பி, ஃப்ரண்ட் டால்பி இங்கே வந்துருச்சு. இங்க பாருங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இது என்னென்ன சேனலுக்கு சவுண்டில் ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டா டால்பி டி டால்பி அட்மாஸ் போட்டு விட்ருக்கேன். சேனல்ஸ் ஒர்க் ஆகிட்டு இருக்குது, செவன் சேனல் ஒர்க் ஆகுது. இப்போ இதில் பாருங்கள், Dolby Atmos, Dolby True H D plus எல்லாமே ஒர்க் ஆகுது, ஒர்க் ஆகிற மாதிரி போட்டிருக்கான் பாருங்கள். டால்பி அட்மாஸ் ப்ளஸ் சரவுண்டு, இதில் நமக்கு என்ன பிடிக்குதோ அதை நம்ம வச்சுக்கலாம். இந்த இதெல்லாம் நம்ம ஒர்க் ஆகிட்டு இருக்கு. எல்லா Denon four two double zero video பார்த்துருப்பீங்க, சரி தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you guys, thank you.